வாழ்நாளில் மிதுன ராசி அன்பர்கள் எதிர்பாராத மாற்றம் ஒன்றை அனுபவிக்க போறீங்க. மேலும் இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பெரிய விதமான மாற்றங்கள் என்ன, என்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பாதகமா நடக்கும், இதை பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். ஏன்னா உங்களுக்கு இந்த வாரம் இந்த வாரம் நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா, உங்ககிட்ட வரப்போகிற பலம் என்ன, பலவீனமா என்ன மாதிரியான விஷயங்கள் அமைய போகுது, மேலும் நீங்க என்ன மாதிரியான விஷயத்துல எல்லாமே கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். mithunam ராசி அப்படின்னு சொன்னாலே இதோட ராசி அதிபதி புதன் பகவான். இந்த ராசியில புனர்பூசம், மிருகசிரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படிப்பட்டது அமைய போகுது அப்படிங்கிறத நாம தொடர்ந்து இப்ப பார்க்க போறோம். எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால முறியடிக்கக்கூடிய புதன் பகவானையே ராசி அதிபதியா கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். நீங்க நீங்க எப்பயுமே ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த சிந்தனையை செயல்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமும் உங்களோட ஆழ்ந்த மனதுல இருக்கும். ஆழ்ந்த சிந்தனை உடையவங்க நீங்க அப்படிங்கிறதுனால மத்தவங்களுக்கு எப்பவுமே அறிவுரை கூறக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சூழ்நிலைக்கு தகுந்தது போல உங்களை மாத்திக்கொள்ளக்கூடிய குணம் ரொம்பவுமே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட நெருங்கி பழங்குறவங்களால மட்டும்தாங்க நீங்க யாரு அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சு கொள்ள முடியும். அதே சமயத்துல இருக்கிற இடத்திற்கு ஏற்ப உங்களோட குணநலங்களை மாத்திக்கொள்ளக்கூடிய இயல்பு ரொம்பவுமே சிறப்பானது. இதை விடவே ஒரு முக்கியமான குணம் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்குமே அடிபணியாத தன்மை உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே அந்த பிரச்சனையில துல்லியமா செயல்பட்டு அந்த ஒரு பிரச்சனைக்கு சரியான நீதி வழங்கக்கூடிய நபர்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தா இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்பொழுதுமே சோம்பலியா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. சுறுசுறுப்பா பம்பரம் போல சுழன்று சுழன்று வேலை பார்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எப்பொழுதுமே உங்க கூட இருக்கிறவங்களுமே இந்த மாதிரிதான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சோம்பேறித்தனமா இருக்கிறவங்கள பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது. அதே போல மிதுன ராசியில பிறந்தவங்க யாருடைய தயவும் இல்லாம தனிமையா வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. குறிப்பா யாருக்கிட்டையுமே உதவி அப்படின்னு நீங்க கேட்டு போய் நிக்க மாட்டீங்க. அது உங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஆனா உங்ககிட்ட யாராச்சும் உதவி அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து நின்னாங்கன்னா நீங்க செஞ்சுட்டு இருக்க வேலையை விட்டுட்டு கூட உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் வேலையவே செய்ய தொடங்குவீங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொன்னோம். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர புதன் கிழமையில இந்த மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், மிருகசீரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே நாராயணன் வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பான பலன். நீங்க நாராயணன் முழுமையான பலனையும் பெற ஆஞ்சநேயரை வழிபடுவதும் ரொம்பவுமே முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வழிபாடா பார்க்கப்படுது. உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், உங்களுக்கு அனுமன் பிடிக்கும் என்றாலும் ஜெய் ஆஞ்சநேயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க.
நீங்க வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து விலகி இன்பமுடன் வாழவும், காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்கி வளரவும் உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகளால் அமையக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்ப்புகளை எல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடியவங்க தான் நீங்க. அதே போல புதன் அதிபதியா கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்க. உங்களுக்கு சூரிய பகவான் உங்களின் ராசி மற்றும் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால இரவு பகல் பாராமல் உழைத்து தொழிலில் எதிரிகளை திணறடிக்க போகிற காலகட்டம் தாங்க இது. தொழிலாளர்கள் ஒத்துழைப்பால் புதிய முதலீடுகள் நீங்க செய்ய போறீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில புதிய சாதனை படைக்கவுமே வாய்ப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாம சந்திர பகவானின் இடமாற்றம் உங்களுடைய தொழிலுக்கு ஏற்றத்தை கொண்டு வந்து தரப்போகிறது. அது மட்டும் இல்லாம இந்த அலங்கார பொருட்கள் விற்பனை செய்யறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு லாபம் உண்டாகும். செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அதிக லாபம் வரும். நீங்க வியாபார விஷயத்துல செய்யக்கூடிய ஒவ்வொரு முன்னேற்றங்களும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கை தரம் உயர்வதற்கு சிறப்பான வாய்ப்புகள் அமைய போகிறது. அது மட்டும் இல்லாம கட்டுமான தொழிலில் சிக்கல்கள் வரலாம். நீங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அரசு ஊழியர்களுக்கு அதிக நன்மைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இது. அது மட்டும் இல்லாம சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவை எல்லாமே உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் வகையில் அமைய போகிறது. மேலும் செய்கின்ற தொழிலில் ஒரு திருப்பு முனை உண்டாகும். நீங்க எப்படிலாம் இந்த தொழிலை முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான மாற்றங்கள் வரும். சுக்கிரன் பத்தாம் வீட்டில் வரும் பொழுது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில போராட்டங்கள் அவ்வப்போது வரலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரலாம். கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் எல்லா விஷயத்திலும் செயல்படுறது நல்லது. சனி ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது நெருக்கமான உறவுகளால் வில்லங்கம் வரலாம். அடையாளம் கண்டு நீங்க அவங்கள விட்டு விலகிறது நல்லது. ராகு பத்தாம் வீட்டில் வரும் பொழுது பழைய பாக்கிகள் சுலபமா வசூலாகும். அதே போல கேது நான்காம் வீட்டில் இருக்கிறார். இதனால பண வரவு தாராளமா இருந்தாலுமே செலவுகளுமே அதற்கேற்றது போல வந்து சேரும். வரவுக்கேற்ற செலவு இருக்கும். செலவு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். தேவையான பொருட்களை வாங்குங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கி தேவையற்ற கடன் சுமையில சிக்காம இருங்க. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நீங்க புதன்கிழமையில லட்சுமி நாராயணனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து சங்கடங்களும் உங்களை விட்டு நீங்கிடும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் உங்க மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மிருகசீரிடம் மூன்று மற்றும் நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு நடைபெறக்கூடிய ராகு கேது பயிற்சியால் மிகவும் நன்மையான ஒரு காலகட்டம் தாங்க இனி வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவோ விஷயத்த செஞ்சிருப்பீங்க, அது எல்லாமே நிறைய பின்னடைவு கொடுத்திருக்கும். அந்த பின்னடைவுகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே வெற்றி பாதை உண்டாகும். உங்களோட உடல்நிலையில் இருந்த உடல்நிலை கோளாறு நீங்கி உடல்நிலை சீராகும். செஞ்சுட்டு வர தொழிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில ராகு பாக்கியஸ்தானத்திற்கே செல்வதால் உங்களுடைய நிலை உயர்ந்து காணப்படும். இந்த சமயத்துல குல தெய்வத்தின் அனுகூலமும் பெரியவங்களோட ஆதரவும் உங்களுக்கு நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். வரவேண்டிய பணம் கூடிய விரைவில் உங்களோட கை வந்து சேரும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குரு விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சாலுமே அவருடைய மூன்று பார்வைகளுமே உங்களை முன்னேற வைக்கக்கூடிய பாதையில் வழிநடத்தி செல்லக்கூடிய யோகம் இருக்கு. லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றுள்ள சூரியனால் உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்பட போகுது. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் அமையும். உடல்நிலை சீரா இருக்கும். எதிர்ப்புகள் தானா விலகும். மனதுல இருந்த குழப்பங்களுமே தீரும். இந்த சமயத்துல நீங்க நினைச்ச விஷயத்த நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. மேலும் நீங்க ஒவ்வொரு விஷயத்திலுமே தீவிரமாகவும் கண்ணும் கருத்துமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த வாரம் எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க சிறப்பா செயல்பட்டால் நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா நன்மையுமே உண்டாகி உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய வாய்ப்பு. வாக்கு வன்மையால எந்த ஒரு காரியத்தையுமே சுலபமா செய்து முடிக்கக்கூடிய யோகம் அமைய போகிறது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதலாகவே லாபம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் நிறைய வரும். வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. மேலும் வாடிக்கையாளரை கவர்வதற்கான சில சலுகைகளை தெரிவிப்பது இன்னுமே நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை பளு குறைந்து மகிழ்ச்சி உண்டாக போகிறது. எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு முன்னேற்றம் வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அலுவலகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். குடும்பத்திலையுமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். உங்களுடைய குழந்தைகளோட எதிர்கால நலன் கருதி நீங்க அக்கறை காட்ட போறீங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகள் அப்படிங்கிறது தக்க சமயத்துல கிடைக்கும். இதுவே பெரிய ஒரு ஆறுதலை கொடுக்கும். இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்த எதிர்ப்புகள், சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். எதிரிகளுமே உங்ககிட்ட நண்பரா மாறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாம மிகவும் ஒரு முக்கியமான விஷயம், தாமதமாகி வந்த சுப காரியங்கள் இப்பொழுது உங்களோட வீட்டுல நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. பெண்களுக்குமே இதுவரை இருந்த மனக்கவலைகள் நீங்கும். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாட்களா இழுபறியா இருந்து வந்த ஒரு வேலை இப்ப நீங்க சுலபமா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. அரசியல்வாதிகள் ஆலோசனையில ஈடுபடுவது நல்லது. தேவையான நிதி உதவி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இதன் மூலம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்க கொஞ்சம் பாடுபடணும். எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் தான். ஆனா நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் வரும். இதுக்கு முன்னாடி இருந்த கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பலவும் நன்மையா இருக்கு. பல வாய்ப்புகள் வரும் பொழுது அதை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். நேரம் காலம் சரியா வரும் பொழுது அதற்கேற்ற முன்னேற்றத்தை போடுறதுதான் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது எல்லாமே நீங்க பயன்படுத்திக்கிட்டா சிறப்பான யோகத்தையுமே மிதுன ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனுபவிக்க முடியும்.
இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நலமுடன் வாழவும், இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பானதை அமையவும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் திடீர் பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம். வாக்கு வன்மையால் நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். தேவையற்ற வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதே போல கணவன் மனைவிக்குள்ளுமே கருத்து வேறுபாடு வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை தவிர்க்க நீங்க கொஞ்சம் அமைதியை கடைபிடித்தால் போதுமான நன்மை உண்டாகும். வீடுகள்லையுமே இன்பமான ஒரு சூழ்நிலை இருக்கும். என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் வீட்டுல இருக்கவங்க யாராவது மிதுன ராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.